தொப்பையை குறைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். பார்க்குற உணவையெல்லாம் சாப்பிட்டுட்டு தொப்பை குறையலை தொப்பை குறையலைன்னா அது நல்லதில்லை. தொப்பை குறையணும் அப்படின்னா உணவில் சேர்க்கக்கூடிய உப்போட அளவு குறைக்கணும். இன்னும் பாதியாக குறைங்க, அல்லது இதுவரை நீங்கள் சேர்க்குற உப்பில் கொஞ்சம் குறைங்க போதும். கொஞ்சம் உப்பை குறைங்க. அதிகப்படியான உப்பு உடம்போட ஆரோக்கியத்துக்கு கெடுதலை விளைவிக்கும், தொப்பையை குறைப்பதற்கு தடையாக இருக்கும். நார்ச்சத்து உணவுகள் சாப்பிடணும். இப்போ பருப்பு எல்லாம் சேர்த்திங்க அப்படின்னா புரோட்டீன் நல்லாவே இருக்கும். பீன்ஸ் எல்லாம் சேர்த்திங்கன்னா நார்ச்சத்து இருக்கும். வாழைத்தண்டு, வாழைப்பூ இதெல்லாம் சாப்பிடலாம். சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் யாருக்கு ஒத்து வருதோ, ஆசிட் வந்து இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ், திராட்சை, ஆரஞ்சு, எலுமிச்சை, ஆரஞ்சு பழம் மாதிரி ஒரு நல்ல ஃப்ரூட்டு எதுவுமே கிடையாது. தொப்பையை குறைக்கிறது ரொம்ப நல்ல பொருள். கமலா ஆரஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. சாத்துக்குடி, அது வந்து சத்துக்குடி, அதுதான் சாத்துக்குடி, சத்தான பொருள் அது. இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ ஆஸ்துமா, வீசிங், ரன்னிங் நோஸ், சளி பிரச்சனை இதெல்லாம் இருந்தால் அது சாப்பிட முடியாது, சாப்பிட வேண்டாம். அப்படி எதுவும் பிரச்சனை இல்லைன்னா சாப்பிடலாம். ஜூஸ் குடிச்சிங்கன்னா மெதுவாக குடிக்கணும். வேகமாக உறிஞ்சி உள்ளே தள்ளிட்டிங்கன்னா உமிழ்நீர் கலக்காமல் உள்ளே போயிடுச்சுன்னா அது நல்லதில்லை. கொஞ்சமாக ஜூஸ் வாயில் எடுத்து 2 உதடு மூடி நல்லா கொப்பளிச்சு குடிக்கணும். இப்போ நல்ல புரோட்டீன் உணவுகள், நார்ச்சத்து உணவுகள், ஜூஸ் உணவுகள்லாம் சாப்பிட்டா ரொம்ப அகோர பசி இருக்க. சில பேருக்கு அகோர பசியினால தான் தொப்பை கூடியிருக்கு. இப்போ நான் சொல்கிற மெத்தட்லாம் உணவினால் யாருக்கெல்லாம் எடை கூடிச்சோ, அதாவது நிறைய சாப்பிட்டேங்க அதனால் எடை கூடிச்சுங்க அப்படிங்கிறவங்களுக்கு தான் எடை குறையும். இது நான் சொல்கிற அதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது சில பேருக்கு வந்து உடல் எடை வேறு காரணங்களால் அதிகமாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு உணவு மட்டும் பத்தாது, உடற்பயிற்சிகளும் தேவை. பேரிக்காய் சாப்பிட்லாம் தொப்பை குறைக்கணும் அப்படின்னா. தொப்பை குறைக்கணுங்கிறவங்க பாதி பேருக்கு மாம்பழம் ஆகாது. மாம்பழம் சாப்பிட்டா சில பேருக்கு எடை வந்து அதிகமாகும். நான் எடை அதிகமாகும்னு என்கிட்ட கேட்குறவங்களுக்கெல்லாம் ஜவ்வரிசி உணவுகள் கொடுத்துருவேன், மரவள்ளி கிழங்கு உணவுகள் கொடுப்பேன், சாபுதானா கிச்சடி கொடுப்பேன். மாம்பழம் டெய்லி அரை கிலோவோ முக்கால் கிலோவோ சாப்பிட சொல்லுவேன்.
அவங்களுக்கு வந்து அந்த எடையை அதிகப்படுத்தி தர அது பயன்படும். ஆப்பிள், கொய்யா பழம் இதெல்லாம் சாப்பிட சொல்லுவோம். சர்க்கரை வியாதினா கொய்யாக்காய், எடை கூடணும் அப்படின்னா கொய்யா பழம். இப்போ கணவன் மனைவி ஒன்றா சேர்ந்து தாம்பத்திய உறவில் இருக்கிறாங்க, நல்லபடியாக இருக்கணும்னா உடல் துர்நாற்றமெல்லாம் போகணும் அப்படிங்கிற போது தக்காளி குளியல் குளிக்கணும், தர்பூசணி சாப்பிடணும். வயிற்றுல சேர்ந்துருக்கக்கூடிய சேர்த்த கொழுப்புகளை குறைக்கணும் அப்படின்னா வெள்ளரிக்காய் சாப்பிடணும், ஃப்ரூட்ஸ் நல்லா சாப்பிடணும். பேரிக்காய் பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் கலோரிகள் இருக்குது. அதாவது உடம்புக்கு நல்லது செய்யக்கூடியது பேரிக்காயில். அது நீங்கள் பேரிக்காய் ஆராய்ச்சி பண்ணால் பொதுவான பதில் என்ன அப்படின்னா கலோரிஸ் குறைவாக இருக்குது. நம்ம வந்து டயட் சிஸ்டமுக்குள்ளே வர்றதுனால பேரிக்காயில் கலோரி அதிகமாக இருக்குது. அதாவது பேரிக்காயினுடைய அந்த கலோரிஸ் அதனுடைய சக்திகளே நமக்கு போதுமானது. அந்த அளவில் நான் அதை குறிப்பிட்டு சொன்னேன். மற்ற உணவுகளை ஒப்பிடும் பொழுது பேரிக்காயில் குறைவான அளவு தான் கலோரி இருக்குது. நார்ச்சத்து நல்லாவே இருக்குது பேரிக்காயில். பழத்தை தினமும் சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப நல்லது. காலை உணவு அப்படிங்கிறது பழங்களாக எடுத்துக்கொள்வது உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கும். சாப்பிட்ட உடனே உட்காராம லேசாக ஒரு நடை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகள் என்னவோ அந்த காய்கறிகள் எல்லாமே சாப்பிடலாம். சாப்பிடக்கூடாது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உருளைக்கிழங்கு சில பேருக்கு அந்த உடல் எடை குறையிறத தடுக்கும். உங்களுக்கு அப்படி எதுவும் ஃபீல் இருந்துச்சுன்னா சாப்பிட வேண்டாம். முட்டை சாப்பிட வேண்டாம். அசைவம் சாப்பிட வேண்டாம். வாழ்நாள் முழுவதும் இல்லை, கொஞ்ச நாட்களுக்கு. கத்திரிக்காய் சாப்பிட வேண்டாம். எடை குறையணும் அப்படிங்கிற ப்ராசஸில் இருக்கக்கூடியவங்க கத்திரிக்காய் சாப்பிட வேண்டாம். பால் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக மூலிகை டீ எடுத்துக்கோங்க. மூலிகை டீ எடுக்கிறது ரொம்ப நல்லது. நட்ஸை பொறுத்த வரைக்கும் வேர்க்கடலை ஊற வச்சு சாப்பிட்லாம். அது சில பேருக்கு மூட்டு வலியை உருவாக்கும். அது போல் இருக்கிறவங்க சாப்பிடாம இருங்க. கடலை மிட்டாயாக சாப்பிடாம வேக வச்ச கடலை, அது மாதிரி சூடுபடுத்தி ப்ராசஸ் பண்ணப்பட்ட வேர்க்கடலையை விட பச்சை வேர்க்கடலையை ஒரு 6 ஹவர் 7 ஹவர் தண்ணியில் ஊறப்பட்டு ஊற வைக்கப்பட்ட நிலக்கடலை, பேரிச்சம்பழம், தேங்காய் இது மூணும் சேர்த்து சாப்பிட்றது உடல் எடை குறையிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். வேர்க்கடலையில் சுவை இருக்கும், அது நல்லா சாப்பிட்டோம் அப்படின்னா எடை குறையும்.
எடை குறையிறதுக்கு அது உதவி செய்யும். உருளைக்கிழங்கு சில பேருக்கு ஒத்துக்காது, அதனால் வேண்டாம். சேனக்கிழங்கும் வேண்டாம், கருணக்கிழங்கும் வேண்டாம். எடை குறையணுங்கிறவங்க அது சாப்பிடாதீங்க. மைதா பண்டங்கள் சாப்பிட வேண்டாம். புளிச்ச மாவு பண்டங்கள் சாப்பிட வேண்டாம். குறிப்பாக தோசை, ஊத்தாப்பம் அது மாதிரியான உணவுகள் வேண்டாம். புளிச்ச மாவில் சில பேர் பணியாரம் சொல்லுவீங்க, அதுவும் வேண்டாம். வாய்ப்பு இருந்தால் இட்லியும் பழைய சோறும் கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணுங்க. இப்போ இது இல்லாமல் வேறு என்ன உணவு இருக்குது? கிச்சடி இருக்குது, சேமியா உப்புமா இருக்குது, நேச்சுரலாக குதிரைவாளி நூடுல்ஸு அது மாதிரியெல்லாம் இப்போ வந்து சிறுதானியங்களில் நூடுல்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, அது இருக்குது. சிறுதானிய வச்சு நீங்கள் பொங்கல் செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சம்பா ரைஸில் கஞ்சி, கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி, அது மாதிரிலாம் நீங்கள் சாப்பிடலாம். கோதுமை ரவையில் வந்து உப்புமா செய்யலாம், கிச்சடி பண்ணிக்கலாம், பாயசம் வச்சுக்கலாம். அவல் உணவுகள் காலை உணவுகளை எடுக்கலாம், பழங்கள் காலை உணவுகளை எடுக்கலாம், முளைக்கட்டிய தானியங்கள் எடுக்கலாம். இதெல்லாம் எடுத்து நீங்கள் ரொம்ப இலகுவாக சரி பண்ண முடியும். 2 வாரத்தில் தொப்பையை குறைக்க முடியும். பொட்டாசியம் இருக்கக்கூடிய உணவுகள் அதிகமாக எடுக்கணும். பொட்டாசியம் உடம்புல குறைவாக இருந்துச்சுன்னா சில பேருக்கு தொப்பை போடும். இது வந்து பொதுவாக எல்லா மக்களும் பார்க்குற வீடியோ பதிவு அப்படிங்கிறதுனால நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லாமல் எல்லாமே கலந்து நம்ம சொல்கிறோம். ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்குன்னு ஒரு கருத்து வேணும், உங்களுக்குன்னு ஒரு டயட் வேணும், உங்களுடைய உடல்வாகு, உங்களுடைய மனவாகு, உங்களுடைய வயது, உங்களுடைய பிளட் குரூப்புக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய இப்போதைய தற்போதைய உடல் எடைக்கு தகுந்த மாதிரி நம்ம டயட் சிஸ்டம்லாம் செட் பண்ணி உங்களுக்கு கொடுப்போம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு 21 நாள் கழிவு நீக்க பயிற்சியில் உடல் உள் உறுப்புகள் கழிவு நீக்க பயிற்சியில் கலந்துக்கிட்டு, அது இலவச பயிற்சி, அதில் கலந்து பயன்பெற்று அதன் பிறகு நீங்கள் கட்டணம் செலுத்தி நேரடி பயிற்சியிலையோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ பயிற்சிகளில் ஈடுபடுங்க. தொப்பைக்கு குட் பை அப்படிங்கிற ஒரு பேரில் உங்களுடைய எடையை முழுவதுமாக குறைச்சிடலாம். குறைஞ்சது 20-30 நாளில் குறைச்சிடலாம். அதிகபட்சம் நமக்கு 48 நாள் தேவை. 48 நாளில் பாடி ஃபிட்னஸ், உடம்பு எடை குறைவு எல்லாமே செய்து காட்ட முடியும். உடல் எடை 2 வாரத்தில் குறையணும் அப்படின்னா கொழுப்புள்ள உணவுகள் கூடாது, ஜங்க் ஃபுட்டு சாப்பிடக்கூடாது, சிப்ஸு, பர்கர், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிடக்கூடாது. உணவில் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளை அதிகமாக சேர்த்துக்கணும். ப்ரொக்கோலி சேர்க்கணும், பாகற்காய் சேர்க்கணும். இதெல்லாம் ஜூஸாகவும் எடுக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்துக்கோங்க, கொத்தவரங்காய் சேர்த்துக்கோங்க, வெள்ளரிக்காய், பச்சை நிறத்தில் என்னவெல்லாம் இருக்கிறதோ அந்த காய்கறிகளை உங்களுக்கு அது பிடிச்சிருந்துச்சுன்னா, பிடிக்காத காய்கறி சில பேருக்கு சொரக்காய் பிடிக்காது, பீர்க்கங்காய் பிடிக்கும், சில பேருக்கு வந்து இந்த பூசணிக்காய் எல்லாம் எடுக்காமல் புடலங்காய் எடுப்பாங்க, சில பேருக்கு புடலங்காய் பிடிக்காது. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. பச்சை நிறத்தில் உள்ள காய்கறிகள் எடுங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ பிடிச்சதை எடுங்க, அதுதான் நல்லது. பிடிக்காத ஒன்றா வேண்டாம் வெறுப்பாக சாப்பிடக்கூடாது. வேண்டாம் வெறுப்பா பிள்ளையை பற்றி காண்டாமிருகம்னு பேர் வச்சாங்கங்கிற கதையாக வேண்டாம் வெறுப்பாக கடைபிடிக்கக்கூடாது. என்னைக்கு விருப்பம் வருதோ அன்னைக்கு நீங்கள் பயிற்சியில் என்னோடு இணையுங்கள். நான் உங்களுக்கு நன்மைகளை தருகிறேன். நிச்சயமாக தொப்பை குறையும். நிச்சயமாக நீர்ச்சத்து இருக்கக்கூடிய பழங்களை தேர்ந்தெடுத்து நம்ம சாப்பிடும்போது நிச்சயமாக வயிற்றுல இருக்கக்கூடிய கொழுப்புகள்லாம் கரைஞ்சு மிக சிறப்பாக குணமாகி நன்மைகள் நமக்கு நிறைய நடக்கும். நான் ஏற்கனவே 2 வீடியோ உங்களுக்கு பேசியிருந்தேன். முதல் வீடியோ தொப்பை வர காரணம் என்ன, ரெண்டாவது வீடியோ உடல் எடை அதிகரிக்க காரணம் என்ன. இப்போ மூணாவதாக அந்த வீடியோ நம்ம பேசுகிறோம். தொப்பையை குறைக்கணும் அப்படின்னா உண்ணக்கூடியது என்ன, உண்ணக்கூடாத உணவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசுகிறோம். ஒவ்வொரு நேரமும் நல்ல விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு தேடி தேடி சொல்கிறோம். அடுத்து உடம்பு முழுமைக்குமே எடை இருந்துச்சுன்னா அவங்க என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். இப்போ தொப்பைக்கு மட்டும்தான் சொன்னேன். அடுத்து நாலாவது வீடியோவில் உடல் எடைங்கிறது தலையிலேருந்து கால் வரைக்கும் உடம்பு பெருசாக இருக்கிறது, அவங்க என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோக்கள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு முழுமையான தகவல் இருக்குது. இந்த தகவல்களை கடைபிடிச்சா நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கலாம். இந்த முழுமையான தகவல்கள் அப்படிங்கிறது காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு அப்படின்னு நீங்கள் செட் பண்ணி சாப்பிடணும். நீங்கள் பயிற்சிகளில் கலந்து கொள்ளும்போது உங்களுக்கு தகுந்த உணவுகளை நாங்கள் செட் பண்ணி கொடுத்துருவோம். இது ஒரு ஜென்ரலைஸ்டான வீடியோவா சிலருக்கு ஏற்கும், சிலருக்கு ஏற்புடையதாக இருக்காது. இப்போ எலுமிச்சை ஜூஸ் கூட பாருங்கள், நான் ஆஸ்துமா உள்ளவங்க எடுக்காதீங்க, மற்றவங்க எடுங்கன்னு நான் சொன்னேன். ஆஸ்துமா, வீசிங், ரன்னிங் நோஸ், சளி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு சில பழங்களை அவங்க ஒதுக்கணும் ஆரம்ப நிலைகளில். குணமான பிறகு என்ன வேணும் சாப்பிட்லாம், நல்லா மென்று அரைச்சி ரசிச்சு அதெல்லாம் சாப்பிட்லாம். வாழ்நாள் முழுக்கவெல்லாம் பத்தியத்தில் டயட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சீக்கிரமாக நான் சரி பண்ணி தருவேன். நல்லது நடக்கட்டும். ஃபாலோ பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. நன்மைகள் நிறைய உங்களுக்கு நடந்தே தீரும். அடுத்த வீடியோ, நான்காவது வீடியோ, உடல் எடை குறைக்கிறதுக்கு என்ன செய்யணும், என்னென்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது சொல்லித்தரேன்.